لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் சம்பந்தப்பட்ட அந்த பாடத்தினுடைய தொடரிலே சென்ற வாரம் குழப்பங்கள் வெளியாகி அது பரவுதல் மறுமை நாளுடைய அடையாளம் என்பதாகவும், குழப்பங்கள் என்றால் என்னவென்றும், குழப்பமான காலத்தில் ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றும், குழப்பமான காலங்களில் நாம் எவ்வாறு வெற்றி அடைய முடியும் என்ற விடயத்தையும் குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலே சென்ற வாரம் பார்த்தோம். இன்றைய தினம் நாங்கள் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஏழாவது அடையாளத்தை பார்க்க இருக்கிறோம். அதுதான் துருக்குகளுடன் இடம்பெற்ற யுத்தம். மறுமை நாளுடைய அடையாளங்களில் என்றும் உள்ளதுதான் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் அவர்கள் அல்லாதவர்களுக்கு மத்தியிலும் யுத்தங்கள் இடம்பெறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த இடம்பெற்ற யுத்தங்களில் ஒன்றுதான் இஸ்லாமியர்களுக்கும் துருக்குகளுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தம். இந்த யுத்தம் நபித்தோழர்களுடைய காலத்திலே இடம்பெற்று விட்டது. பனு உமையாக்களுடைய ஆரம்ப ஆட்சி காலத்திலே இந்த யுத்தம் இடம்பெற்றது. ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹிலாஃபத்துடைய காலத்திலே முஸ்லீம்களுக்கும் துருக்குகளுக்கும் இடையில் யுத்தம் இடம்பெற்று அவர்கள் அந்த துருக்குகளை தோற்கடித்து போர் செல்வங்களை கனிமத்தாக பெற்றுக்கொண்டார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா துகாத்திலு அத்-துர்க சிகார் அல் அஅயுன் ஹும்ரல் வுஜூஹ் துல்ஃபல் உனூக் கஅன்ன வுஜூஹஹும் அல் மஜான்னுல் முத்தர்ரகா. சிறிய கண்களும் சிவந்த முகங்களும் குட்டையான சப்பையான மூக்குகளும் கொண்ட துருக்குகளுடன் நீங்கள் போர் புரியாதவரை மறுமை நாள் உண்டாகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, கஅன்ன வுஜூஹஹும் அல் மஜானுல் முத்தர்ரகா, அவர்களின் முகங்கள் தோலால் மூடப்பட்ட கேடயங்களை போன்று இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த இடத்துல குறிப்பிடப்பட்ட ஒரு வார்த்தை தான் ஹதீஸில் அவங்களுடைய முகங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேடயத்துக்கு ஒப்பிட்டிருக்கிறார். கேடயம் என்பது ஒரு மனிதன் அம்புகளில் இருந்தும் அம்புகளுடைய அடிகளிலிருந்தும் வாள்களுடைய அடிகளில் இருந்தும் தன்னை தற்காத்து கொள்வதற்காக தன்னுடைய கரத்தில் சுமந்திருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்குத்தான் கேடயம் என்று சொல்லப்படும். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கேடயத்துக்கு அவருடைய முகங்களை ஒப்பாக்கியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய முகம் வட்டமானதாக இருக்கும். வலா தகூமு ஸாஅத்து, தொடர்ந்தும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹத்தா துகாதிலு கௌமன், சொன்னாங்க முடியாலான செருப்புகளை அணிந்திருக்கும் ஒரு சமுதாயத்தினுடன் நீங்கள் போர் புரியாத வரை யுகமுடியினால் உண்டாகுது என்று சொன்னாங்க. இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் காட்டப்பட்ட உதாரணத்தில் ஒன்றுதான் முடியாலான செருப்புகளை அணிந்திருக்கும் என்று உதாரணம் காட்டுகிறார். அவ்வாறண்டா மிருகங்களுடைய முடியினால் பதனிடப்படாத நிலையில் தயார் செய்யப்பட்ட அந்த தோலினால் செருப்புகளை அணிந்திருப்பாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதாரணம் காட்டி குறிப்பிட்டுள்ளார். இந்த ஹதீஸில் புகாரில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது, முஸ்லிமிலும் இதே போன்ற செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹதீஸில் சொல்லப்பட்ட சிறிய கண்கள், சிவந்த முகங்கள், சப்பையான குட்டையான மூக்குகள், அதே போன்று அவர்கள முகங்கள் தோலால் மூடப்பட்ட கேடயங்களை போன்றிருக்கும், அதே போன்று முடியாலான செருப்புகளை அணிந்திருக்கும் என்று இவ்வாறு 5-6 தன்மைகள் அவர்களுடைய தன்மைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது ஹதீஸ். இந்த தன்மை உடையவர்கள் இந்த காலத்தில் இவர் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட தன்மை உடையவர்களை பார்ப்பதாக இருந்தால், இது போன்ற முக அமைப்புடையவர்களை பார்ப்பதாக இருந்தால், சைனா, ஜப்பான், கொரியா அதை சூழ வாழக்கூடியவர்களுடைய முக அமைப்பு இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அமைப்பில் தான் இருக்கிறது. சிகாரல் அயுன், கண்கள் சிறிய கண்கள் உடையவர்களாக, ஹும்ரல் உஜூ, சிவந்த முகங்கள் உடையவர்களாக, அதே போன்று குட்டையான சப்பையான மூக்களுடைய இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட வர்ணனையை கொண்ட அந்த முக அமைப்பு இந்த நாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு இருக்குது என்பதை கூட தற்காலத்தில் வாழக்கூடிய அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை தான் துர்க்கண்ட வார்த்தை. துர்க்கண்டோன்னு எங்களுடைய புத்திக்கு உடனே வரக்கூடிய ஒன்றுதான். அது துருக்கி நாட்டில் வாழக்கூடியவர்கள் சொல்லப்படுகிறார்களோ என்று நாங்கள் விளங்குவோம். அது தவறான ஒரு புரிதல்.
துர்க் என்பவர்களை கொண்டு இங்கே நாடப்படக்கூடியது தாத்தாரிகள், மொங்கோலியர்கள், இவர்கள்தான் இந்த இடத்தில் நாடப்படுகிறார்கள் என்பதை ஹதீசலூடாக நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. முல்லா அலி காரி ரஹ்மஹுல்லா மிர்காத்தில் இந்த துருக்குகள் 22 கோத்திரங்களாக இருந்தார்கள். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். துல்கர்னைன் என்பவர் யார்? இவர் ஒரு நபியா அல்லது இவர் ஒரு மன்னரா என்ற விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சிலாக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இவர் ஒரு நபி என்று. இவர் ஒரு நபி கிடையாது. அல்லாம ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹ் துல்கர்னைன் என்பவர் ஒரு பெரிய ஒரு என்ஜினியர். சூரா கஹ்ஃபுல் அல்லாஹ் அதாவது வந்து முறையிட்ட டைமில் யாதல் கர்னைன் இன்ன ஜூஜ ஜூஜ முஃப்ஸிதூன ஃபில் அர்த், இந்த சரித்திரம் எங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஜூஜ்களுக்கு ஒரு தடுப்பு சுவரை கட்டினார் துல்கர்னைன், பெரிய ஒரு என்ஜினியர். இந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் இவர் ஒரு நபி கிடையாது. மிக சரியான கருத்து அல்லாம ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கருத்தை கொண்டு வந்து விட்டு சொல்கிறாங்க, மிக சரியான ஆதாரபூர்வமான கருத்து, இவர் ஒரு சாலிஹான ஒரு நல்ல ஒரு மன்னர் என்பதாக அல் பிதாயா வன் நிஹாயால அல்லாம ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார். முல்லா அலி கார் ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிட்டுள்ளாங்க, துல்கர்னைன் இந்த துருக்குகளில் 22 கோத்திரத்தினர்கள் இருந்தாங்க. இவங்களில் 21 கோத்திரத்தினர்களுக்கு தடுப்பு சிவரொண்ட கட்டினாங்களா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். ஒரு கோத்திரத்தை துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அந்த தடுப்பு சுவருக்கு வெளிப்புறத்தில் விட்டாங்க. ஏனைய கோத்திரங்களுடன் சேர்ந்து அவங்களை அடைக்கவில்லை. அந்த வெளியில் உடப்பட்டதன் காரணமாகத்தான் இந்த தன்மையுடையவர்களுக்கு துர்க் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்ற கருத்தை முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹ் மிஷ்காத்துடைய விரிவுரையாகிய மிர்காத் என்ற அவர்களுடைய நூலிலே இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த இடத்துல துர்க்களை கொண்டு நாடப்படக்கூடியவர்கள், அதாவது தாத்தாரிகள், மொங்கோலியர்கள், இவர்கள் இஸ்லாமிய தேசத்தையும் இஸ்லாமிய நாடுகளையும் ஹிஜ்ரி 656 மீலாதி கணக்கின் பிரகாரம் 1258 மீலாதி கணக்கின் பிரகாரம் 1258 இவங்க இஸ்லாமிய தேசங்களையும் இஸ்லாமிய நாடுகளையும் எதிராக படையெடுக்க ஆரம்பித்தாங்க.
படையெடுக்க ஆரம்பித்து அதிகமான இஸ்லாமிய நாடுகளில் நுழைந்து இரத்தங்களை ஓட்ட ஆரம்பித்தாங்க. மேலும் அவங்க அங்கே அழிவையும் ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சாராருடன் யுத்தத்தில் ஈடுபடுவது இது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றும் உள்ளது என்பதை புகாரியில், அஹ்மதில் வரக்கூடிய அறிவிப்புகள் தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே அதற்கு பின்னால் இறுதியில் அல்லாஹுடைய அருளின் பிரகாரம் இந்த மொங்கோலியர்கள், இந்த தாத்தாரிகள் அதிகமானவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் மிக பெரும் பலம் பொருந்தியவர்களாக இந்த தாத்தாரிகள், மொங்கோலியர்கள் ஆகினார். இமாம் நவவி ரஹ்மஹுல்லா இந்த துருப்புகளுடன் இடம்பெற்ற இந்த யுத்தம் இந்த அனைத்து தன்மைகளையும் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறிய கண்கள் உடைய, சிவத்த முகங்கள் உடைய, சப்பையான மூக்குகளுடைய, குட்டையான மூக்களுடைய இந்த அனைத்து தன்மைகளையும் கொண்ட ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடப்பட்ட அனைத்து தன்மைகளையும் கொண்ட இந்த துருக்குகளுடன் அதாவது யுத்தம் என்பது இடம்பெற்று முடிந்து விட்டது. இந்த தன்மையுடையவர்கள் எங்களுடைய காலத்திலும் இருந்தார்கள். இஸ்லாமியர்கள் இவர்களுடன் பல தடவைகள் சண்டையிட்டிருக்கிறார்கள் என்ற கருத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சஹீஹ் முஸ்லிமுடைய விரிவுரையில் இந்த ஹதீஸுக்கு கீழால் இந்த செய்தியை குறிப்பிட்டுள்ளார். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹுடைய காலம் என்றால் ஹிஜ்ரி 600 சொச்சத்தில் இது இடம்பெற்றுள்ளது. அல்லாமா குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தத்கிரா ஃபி அஹ்வாலில் மௌத்தா வ உமூரில் ஆஹிரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூலிலே துர்க்குகள், இந்த மொங்கோலியர்கள், தாத்தாரியர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக 3 தடவை வெளியேறி வந்தார்கள். இறுதியாக அவங்க முஸ்லீம்களுக்கு எதிராக வெளிக்கிளம்பி வந்து பக்தாதை அழித்தாங்க. மேலும் அந்த பக்தாதுடைய மன்னர் அவங்க கொலை செய்தாங்க. அறிஞர்களை, உலமாக்களை, அறிஞர்களை கொலை செய்தாங்க, நல்லவர்களை கொலை செய்தாங்க. பின்போ ஷாம் தேசத்தை குறுகிய காலத்திற்கு ஆட்சி செய்யும் வரை அவர்கள் அந்த ஷாம் நாட்டுக்குள் ஊடுருவ ஆரம்பித்தார்கள். ஷாம் என்பது 4 நாடுகளை உள்ளடக்கியது. இன்று 1916ஆம் ஆண்டுக்கு பின்னால் ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆக்கிரமிப்புக்கு பின்னால் தான் 4 நாடுகள் தனி நாடா, 4 நாடுகள் ஒரு நாடாக இருந்து ஷாம் என்று இருந்துச்சு. அதுக்கு பின்னால் தான் பலஸ்தீன், ஜோர்தான், லெபனான், சிரியா என்று 4 நாடுகளாக தனி நாடுகளாக இவர்களுடைய 1916ஆம் ஆண்டு இவங்களுடைய ஆக்கிரமிப்புக்கு பின்னால் தனி நாடாக இவைகள் ஆக்கப்பட்டது. அப்போ இறுதியாக இடம்பெற்ற யுத்தம் பக்தாதுக்குள் நுழைந்து பக்தாதை அழித்தாங்க. அங்கிருக்கக்கூடிய மன்னரை கொலை செய்தாங்க, அறிஞர்களை கொலை செய்தாங்க, நல்லவர்களை கொலை செய்தாங்க. அதுக்கு பின்னால் ஷாம் தேசத்தை குறுகிய காலத்துக்கு ஆட்சி செய்யும் வர அவங்க அந்த ஷாம் நாட்டுக்குள் ஊடுருவினாங்க. எந்த அளவெண்டா இவர்களை பற்றியுள்ள அச்சம் மிஸ்ர் நாட்டுக்குள்ளுக்கும் நுழைந்தது. மொங்கோலியர்களை பற்றி, தாத்தார்களை பற்றி உள்ள அச்சம் மிஸ்ர் நாட்டுள்ளுக்கும் நுழைந்தது. அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மன்னர் அல் முபஃபர், இவருடைய பட்டப்பேர் தான் குத்துஸ். இவர் ஐன் ஜாலூத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்திலே இவர்களுக்கு எதிராக முன் வந்து இவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்து அல்லாஹ்வுடைய அருளினால் அவர் அந்த யுத்தத்தை வெற்றி கொண்டார். அல்லாஹ்வுடைய அருளினால் அதற்கு பின்னால் அவர்களில் அதிகமானவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார். தாத்தாரிகள் மொங்கோலியர்களில் அதிகமானவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். அவங்களுடைய கரத்தில் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக அதிகமான நலவுகள் கூட கிடைத்தது என்று வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். அவங்க அதாவது ஒரு இஸ்லாமிய பலம் பொருந்திய சாம்ராஜ்யத்தை அதற்கு பின்னால் இந்த தாத்தாரிகள் மொங்கோலியர்கள் உருவாக்கினார்கள். அவங்களுடைய காலங்களில் இஸ்லாத்துக்கு அதிகமான வெற்றிகள் கிடைத்தது. அவங்களுடைய காலத்தில் கிடைத்த வெற்றியில் ஒன்றுதான் குஸ்துந்தீனியா, அதாவது கான்ஸ்டான்டினோபிள் என்று சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல கேட்டாங்க, சமிஅத்தும் பிமதீனா ஜானிபும் மின்ஹா ஃபில் பர் வ ஜானிபும் மின்ஹா ஃபில் பஹர். இன்றைக்கு இதனுடைய பேர் இஸ்தாம்பூல், கான்ஸ்டான்டினோபிள். சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, ஒரு நகரத்தை நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அவனுடைய ஒரு பகுதி தரை மார்க்கமாக, இன்னொரு பகுதி கடல் மார்க்கமாக இருக்கிறது. அந்த நகரம்தான் குஸ்துந்தீனியா, கான்ஸ்டான்டினோபிள் என்று சொல்லப்படக்கூடிய நகரம். தரை மார்க்கமாக இருக்கக்கூடிய பகுதி நான் நினைக்கிறேன் வேர்ல்டு மேப் எடுத்து பார்த்தா விளங்கும், யூரோப் கண்ட்ரியோடையும் கடல் மார்க்கமாக இருக்கக்கூடிய பகுதி ஏசியா கண்ட்ரியோடையும் இருக்குது. இந்த இடம் இறுதி காலத்தில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னுடைய பிச்சலத்தை சேர்ந்த 70,000 பேர் சென்று இந்த இடத்தை வெற்றி கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட செய்தி சஹீஹ் முஸ்லிமில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டது. அவங்களுடைய காலத்தில் தான் இந்த கான்ஸ்டான்டினோபிள், குஸ்துந்தீனியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த நகரமும் வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் இது ரோமர்களுடைய கேபிட்டலாக, தலைநகரமாக இருந்தது. அந்த நேரத்தில் இடம்பெற்ற இந்த வெற்றி வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இறுதி காலத்தில் மசீஹு தஜ்ஜால் வெளியாகுவதற்கு முன்னால் இடம்பெற இருக்கின்ற அந்த பெரிய வெற்றிக்குரிய ஒரு முன்னேற்பாடாக, தயாரிப்பாக இந்த வெற்றி அமைந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாம் இவங்களுடைய மொங்கோலியர்களுடைய அதே போன்றோ தாத்தாரிகளுடைய அவங்க இஸ்லாத்தில் நுழைந்ததன் பின்னால் இஸ்லாம் யூரோப் கண்ட்ரிக்கும் சென்றது. மேலும் அதிகமான நாடுகளுக்கும் இஸ்லாம் சென்றது. கிழக்கில் மேற்கில், கிழக்கு துருவத்தில் மேற்கு துருவத்தில் இந்த தாத்தாரிகளுடைய கரங்கள் மூலமாக, மொங்கோலியருடைய கரங்கள் மூலமாக இதற்கு பின்னால் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தியை கூட வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கூற்று புகாரியில் வந்திருப்பதை போல, வதஜிதூன அன்னாஸ மஆதின ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலிய்யா ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபகுஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்களை நீங்கள் சுரங்கங்களாக காண்கிறீர்கள், மஆதி சுரங்கங்களாக காண்கிறீர்கள். அவர்களில் அறியாமை காலத்தில் சிறந்தவர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த பின்பும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். எப்ப? இதா ஃபகுஹு, மார்க்க அறிவை பெற்றுக்கொண்டால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, வதஜிதூன கைரன் நாசி ஃபீ ஹாதா ஷஅனி அஷத்தஹும் லஹு கராஹியத்தன். இந்த விஷயத்தில் மக்களிடையே சிறந்தவர்கள் அவர்களில் அதிகமாக இதை பெறுபவர்கள் தாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்ட செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் மனாகிப் என்ற ஆசிரியர் தலையங்கத்துக்கு கீழால், சிறப்புகள் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய தலையங்கத்துக்கு கீழால் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தலைப்பிட்டு, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, மனிதர்களே உங்களை நாங்கள் ஆண்களாக பெண்களாக இன்னும் கோத்திரத்தினர்களாக பல பிரிவினர்களாக நாங்கள் படைத்திருப்பது லிதஆரஃபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் என்று சொன்ன அந்த சிறிய தலைப்பை விட்டு இமாம் புகாரி அதுக்கு கீழால் அதாவது இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். அதாவது ஒரு மனிதன், இந்த ஹதீஸ் சொல்லுகின்றார், ஒரு மனிதன் இஸ்லாத்தை மிக கடுமையாக வெறுக்கக்கூடிய நிலையில் ஒரு மனிதன் நாங்கள் பார்ப்போம். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் ஈமானுடைய சுவையையும் இஸ்லாத்துடைய இன்பத்தையும் ருசியையும் அல்லாஹுடைய அருளினால் அவன் பெற்றுக்கொள்வானாக இருந்தால், சுவைத்து விடுவானாக இருந்தால், அவன் மனிதர்களிலே மிக அதிகமாக இந்த மார்க்கத்துக்கு பணிவிடை செய்யக்கூடியவனாகவும் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவனாகவும் இருப்பான் என்பதைத்தான் இந்த ஹதீஸில் இருந்து நாங்கள் விளங்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் இதைத்தான் எங்களுக்கு சொல்லும்.
அதே போன்றுதான் ஆரம்பத்தில் மிக கடுமையாக இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்களாக தாத்தாரிகள், மங்கோலியர்கள் இருந்தாங்க. இஸ்லாமிய நாடுகளுக்கு ஊடுருவி இஸ்லாமியனுடைய இரத்தங்களை ஓட்டக்கூடியவர்களாகவும் அவங்கள கொலை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. எப்பொழுது ஈமானுடைய சுவையை அவர்கள் சுவைத்து இஸ்லாத்தில் நுழைந்தார்களோ அப்பொழுதோ பலம் பொருந்திய இஸ்லாமிய நாடை அவர்கள் உருவாக்கினாங்க. அல்லாஹுடைய அருளினால் அதிகமான வெற்றிகள் அவருடைய காலத்தில் கிடைத்தது. இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் ஆதரவாக அதற்கு பின்னால் அல்லாஹுடைய அருளினால் அவர்கள் இருந்தார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு என்னையும் உங்களையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்றோ நாளை மறுமை நாளிலே ஹஸரத் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌஸ் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி.